அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தூய்மையான ஒரு எதிர்காலத்தை, அரசியலுக்கான ஒரு தேவைப்பாட்டினை இந்த இலங்கை மக்கள் மிக நீண்ட காலமாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் சமத்துவ மற்றும் நிலையான பொருளாதார முன்னேற்றத்திற்கான ஜனநாயகம் என்ற அடிப்படையில் இன்று நான் சில கருத்துக்களை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். இலங்கை மிக நீண்ட காலமாகவே பொருளாதார ரீதியாக பல பின்னடைவுகளை சந்தித்து வந்தாலும் 2021ஆம் ஆண்டு பொருளாதாரத்தில் மிக மோசமான ஒரு அடியை வாங்கியது. இந்த 2021ஆம் ஆண்டு பொருளாதார பிரச்சனை என்பது வெறுமனே 2021ஆம் ஆண்டு வந்ததல்ல. இது மிக நீண்ட காலமாக தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் அந்த பிரச்சனைகளை மையமாக வைத்து அதனூடாக அரசியல் லாபம் தேடிக்கொண்டிருந்தவர்களால் மிக நீண்ட காலமாக இந்த பிரச்சனைகள் அப்படியே எடுத்து கொண்டு வரப்பட்டு பின்னர் இது ஓரிடத்திலே பூகம்பமாக வெடித்தது. அதுதான் நாங்கள் அனைவரும் எதிர்நோக்கிய அந்த மோசமான பொருளாதார நெருக்கடி. அதன் பிற்பாடு இன்று நாங்கள் மீட்சியை அடைந்து விட்டோம் என்று சிலர் கூறினாலும் கூட நாங்கள் உண்மையான மீட்சியை அடையவில்லை. சிறந்த ஒரு பொறிமுறை மாற்றத்தினூடாக நாங்கள் அடைய வேண்டிய இலக்குகள் இன்னுமே எங்கள் முன்னிலையில் இருக்கின்றது. இந்த சமத்துவம் என்ற வார்த்தையை வைத்து நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். இந்த சமத்துவம் என்ற வார்த்தையை வைத்து நாங்கள் இலங்கையினுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையையும் அடையாளம் காண முடியும். சமத்துவமற்ற ஜனநாயகத்தால் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் நாம் அடைந்துவிட முடியாது. இலங்கையில் இலவச கல்வி வழங்கப்படுகின்றது. ஆனால் இந்த இலவச கல்வியினூடாக தங்களுக்கான இலக்கினை ஒரு பணக்கார மாணவன் அடைந்து கொள்ளும் தன்மையும் ஒரு ஏழை மாணவன் அடைந்து கொள்ளும் தன்மையும் முற்றுமுழுதாக வேறுபட்டது.
இன்று அடித்தட்டு மக்கள் எவ்வளவு சிரமத்திற்கு உட்படுகின்றார்கள், ஏன் அவர்கள் இத்தனை பொருளாதார நெருக்கடிக்குள் வாழ்கின்றார்கள் என்பதை நாம் சற்றே சிந்தித்து பார்த்தால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அதிகளவிலான மக்கள் எதிர்நோக்குகின்ற முதன்மையான பிரச்சனை இந்த வேறுபாட்டு பிரச்சனை, அதாவது சமத்துவமின்மை. வருமானம் உயர்ந்தவர்களுக்கும் வருமானத்தில் குறைந்தவர்களுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த இடைவெளி தொடர்ந்து அதிகரித்து கொண்டே செல்கின்றது. பொருளாதார ரீதியாக பார்த்தால் லோரன்ஸ் கர்வ் என்று ஒரு விடயம் இருக்கின்றது. லோரன்ஸ் வலை என்று தமிழில் கூறுவார்கள். அந்த வலையினூடாக நீங்கள் அவதானித்தால் தெரியும், இலங்கையில் இருக்கக்கூடிய மிக மோசமான பிரச்சனையாக இந்த பொருளாதார சமமின்மை என்பது காணப்படுகின்றது. அதாவது ஏழை மக்கள் மிகவும் மோசமான ஏழ்மையை அடைவதும், பணக்காரர் மேலும் மேலும் பணக்காரர்கள் ஆவதும் என்கின்ற இந்த மோசமான ஒரு ஜனநாயக போர்வையில் நிகழ்த்தக்கூடிய இந்த முறைமையை நாங்கள் மாற்றியமைப்பது பற்றி மிக தெளிவான ஒரு சிந்தனையை நாம் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, மறுபுறத்தில் பார்த்தால் இலங்கையில் வாழக்கூடிய மிக முக்கியமான இனங்கள் அடிப்படையில் நாங்கள் எடுத்து பார்த்தால் சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள். ஆனால் இங்கு இருக்கின்ற ஜனநாயகத்தில் ஒரு பொழுதுமே தமிழர்களால் அரசியல் அதிகாரத்தில் இருக்க முடியாது. எனவே சிங்களவர்கள் கொண்டு வருகின்ற இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்த நாடு எந்தெந்த சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும், எவ்வாறான சட்டங்கள் இங்கு உருவாக்கப்பட வேண்டும், இந்த நாடு எப்படி இயங்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்றார்கள். எனவே இந்த ஜனநாயகத்தில் நாங்கள் பங்காளிகளாக இருக்கின்றோமா என்கின்ற கேள்வி தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இருக்கின்றது. இன்று தமிழ் மக்களின் பிரதேசங்களில் அடாத்தாக சென்று இடங்களை கைப்பற்றி அந்த இடங்களை நீதிமன்றம் விடுவிக்க சொன்னால் கூட விடுவிக்க முடியாதென்று கூறுகின்ற நிலையும், அங்கிருக்கக்கூடிய சிங்கள போலீசார் அந்த அடாத்தாக காணிகளை பிடிப்பவர்களுக்கு ஆதரவாக செயற்படுகின்ற நிலையும் ஏன் இருக்கின்றதென்றால், இந்த நாட்டிலே இனங்களுக்கிடையிலான சமத்துவம் என்பது இல்லை. ஒரு இனத்திற்கு அரசியல் அதிகாரமும் மற்ற இனங்களுக்கு அரசியல் அதிகாரம் அற்ற சூழ்நிலையும் தான் இங்கு இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், கொரோனா காலத்திலே முஸ்லிம் மக்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டது. எந்தவித அடிப்படைமற்ற முறையிலே முஸ்லிம் மக்களை பழிவாங்கும் ஒரு செயற்பாடாக அது செய்யப்பட்டது. இன்று அதற்கான பொறுப்பு கூறலை யாரும் செய்வதற்கு தயாராக இல்லை. ஏன்?
இதே போல சிங்கள மக்கள் கடைபிடிக்கின்ற ஒரு விடயத்தை, சிங்கள மக்கள் நம்புகின்ற ஒரு விடயத்தை ஒரு தமிழ் அல்லது முஸ்லிம் பிரதிநிதிகளால், ஆட்சியாளர்களால் என்றாவது ஒரு முறை மாற்றியமைக்க முடியுமா என்று கேட்டால் நாங்கள் அனைவரும் ஒரு விடயத்தை புரிந்து கொள்வோம். இந்த நாட்டில் ஜனநாயக சமத்துவம் என்பது எந்த இடத்திலும் இந்த நாட்டில் சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய ஏனைய இனங்களுக்கு கிடையவே கிடையாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. இந்த நாடு சரியான ஒரு முன்னேற்றத்தை அடைய வேண்டுமாக இருந்தால் அனைவரும் இலங்கையர் என்ற உணர்வை பெறுவதற்கு இங்கு பெரும்பான்மை என்று கூறிக்கொள்கின்ற மக்கள் மிக தீவிரமாக வேலை செய்ய வேண்டியுள்ளது. கொழும்பிலே 3 லட்சம் வாக்குகளை ஒரு அரசியல்வாதி பெறுகின்றார் என்றால் அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகளில் கிட்டத்தட்ட 80% வாக்குகள் ஏழை மக்களால் அவருக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அவர் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக என்ன வேலை செய்திருக்கின்றார் என்று நாங்கள் தேடி பார்க்க வேண்டும். குறிப்பிட்ட அந்த அரசியல்வாதி வடக்கு கிழக்குக்கு சென்று இடங்களை பிடித்து பௌத்தத்தை காக்கின்ற ஒரு ஹீரோவாக தன்னை இந்த மக்களுக்கு அடையாளப்படுத்தி அவர்களது வாக்குகளை வேட்டையாடிக் கொள்கின்றார். அந்த மக்கள் வாழ்வில் எந்தவித முன்னேற்றமும் இங்கு ஏற்படுவதில்லை. இதற்கான காரணங்களை, இதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் லாபங்களை, வீணாக தூண்டப்படுகின்ற இந்த உணர்வு அரசியலை என் சகோதர சிங்கள மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கை இத்தனை காலமாக எதிர்கொண்ட யுத்தமாகட்டும், அதன் பிற்பாடு எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியாகட்டும், நீங்கள் இலங்கையினுடைய பாதிட்டை எடுத்து பாருங்கள், எத்தனை விகிதம் பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்கப்படுகின்றது என்று. சரியான முறையிலே ஒரு அதிகார பரவலாக்கலும் ஏனைய இனங்களை சமத்துவமாக மதிக்கின்ற பண்பும் ஏற்படும் பொழுது எங்களுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது, பொருளாதார மீட்சி என்பது நிச்சயமாக ஏற்படும் என்பதை நீங்கள் முதலில் நம்ப வேண்டும். இந்த நாடு வெறுமனே ஒரு இனத்திற்கு மட்டும் சொந்தமானது அல்ல. அப்படியான சிந்தனையில் உடையவர்கள் இந்த சமத்துவத்தை மீறுகின்றார்கள், இந்த ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்றார்கள். அவர்களால் என்றுமே இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு செல்ல முடியாது என்பதை வரலாறு எங்களுக்கு பாடமாக கற்பித்திருக்கின்றது. மீண்டும் மீண்டும் எத்தனை காலம் இதே விடயங்களை கூறி உங்களையும் எங்களையும் ஏமாற்றப் போகின்றார்கள் என்பதை நீங்கள் அனைவரும் தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாடாக நாம் முன்னேற வேண்டுமாக இருந்தால் புரிந்துணர்வு என்பது அடிப்படை. எனக்கும் ஒரு சிங்கள நண்பருக்கும் இடையிலே ஏற்படக்கூடிய அந்த புரிந்துணர்வு தான் இந்த ஜனநாயக சமத்துவத்தின் ஒரு வெற்றியாக நான் பார்க்கின்றேன். அதே போல இந்த நாட்டில் அதிகளவு மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனையான ஏழை பணக்காரர் என்ற பிரச்சனை, பாதிக்கப்படுகின்ற அடித்தட்டு மக்கள் எதிர்நோக்கின்ற அந்த பிரச்சனை, அதனை நாங்கள் எப்படி கையாள முடியும்? ஏன் ஒரு தரப்பு மட்டும் எப்பொழுது ஏழ்மையிலேயே இருக்கின்றது? அந்த ஏழ்மையில் இருக்கின்ற தரப்பை ஏன் எங்களால் மீட்சி செய்ய முடியவில்லை? ஏன் ஏனைய நாடுகள் போல் நாங்கள் குறிப்பிட்ட ஏழைகளை, அடித்தட்டு மக்களை அடையாளம் கண்டு ஒரு ரிசர்வேஷன், ஒரு கோட்டா சிஸ்டம் உருவாக்கி அதனூடாக அவர்களுக்கு பல்கலைக்கழக வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, காணி நிலம் என்று வழங்கித்தான் ஒரு சமுதாயத்தை நாங்கள் மீட்க முடியும் என்ற அந்த உண்மையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் இன்று கொழும்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த அடித்தட்டு மக்கள் அப்படியே தான் அவர்களுடைய வாழ்க்கை தொடரும். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களது பரம்பரையை அப்படித்தான் போய்கொண்டிருக்கும். எனவே இந்த மாற்றங்களை செய்வதற்குத்தான் நாங்கள் ஒரு பாரிய பொறிமுறை மாற்றத்தையும் ஒரு பாரிய சிந்தனை மாற்றத்தையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். எனவே ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வைத்து அரசியல் லாபம் தேடி அதில் குளிர்காயும் அந்த அரசியலை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும். சரியான அரசியல் சிந்தனையுடனும் சரியான எதிர்கால நோக்கத்துடனும் வருபவர்களை நாங்கள் வரவேற்க வேண்டும். அன்றுதான் சமத்துவம் பிறக்கும். சமத்துவம் பிறந்தால் நிச்சயமாக சரியான ஜனநாயகம் ஒன்று உருவாகும். சரியான ஜனநாயகம் ஒன்று உருவாக்கும் பட்சத்தில் அனைவருக்கும் இந்த நாட்டின் மீது நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை நிச்சயமாக இந்த நாட்டின் பொருளாதார மீட்சிக்கு உதவும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.